வணக்கம். நம்ம nainar nagendran இருக்கார் இல்லையா, அவர் ஒரு விஷயத்தை பேசியிருக்கார். முதல்ல அந்த வீடியோ பார்த்துருங்க.
கீழடியெல்லாம் கொஞ்சம் விட சொல்லுங்க தயவு செய்து. முதலமைச்சரை இந்த கீழடி மேலடியெல்லாம் விட்டுட்டு இந்த மாதிரி நாட்டு மக்களுக்கு செய்ய வேண்டிய நல்ல காரியம்.
தமிழ்நாட்டில் மோடியோட, அமித்ஷாவோட அல்லது சவர்கர் ஹெட்கேவர் என்று சொல்லக்கூடிய RSS காரர்களுடைய புகைப்படத்தை காட்டி ஒரு ஓட்டு கூட வாங்க முடியாது அப்படிங்கிறது நயினார் நாகேந்திரனுக்கு தெரியும். எம்ஜிஆர் ஜெயலலிதா ஃபோட்டோவை போட்டு ஓட்டு கேட்டுட்டு இருக்கிறவன் நேற்றைய தினம் செய்தியாளர் சந்திப்பில் என்ன சொல்கிறான் அப்படின்னா, கீழடி மேலடின்னு பேசுகிறத விட்டுட்டு வேற ஏதாவது பேசுங்க அப்படின்னு தமிழக முதல்வருக்கு பாடம் நடத்துகிறான். ஏன் நயினார் நாகேந்திரனுக்கு எரியுது? ஏன் RSS காரனுக்கு எரியுது? ரொம்ப சிம்பிள் தாங்க. கீழடி ஆய்வறிக்கை என்ன சொல்லுது? இந்தியாவினுடைய மிக தொன்மையான நாகரீகம் என்பது தமிழர்களுடையது, தமிழ்நாட்டினுடையது, தமிழ் மக்களுடையது, தமிழ் இனத்தினுடையது என்பதை உறுதி செய்திருக்கக்கூடிய ஒரு ஆய்வறிக்கை. ஆனால் மோடி, அமித்ஷாவும் RSSம் சேர்ந்து என்ன சொல்றாங்க? அந்த ஆய்வறிக்கை சமர்ப்பிக்கப்பட்ட ஆய்வறிக்கையில் திருத்தம் செய் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் முடியாது, வேலையை பார்த்துட்டு போப்பா அப்படின்னு நெஞ்சுரமிக்க ஒரு தமிழன் தனி ஆளாக எதிர்த்து நிற்கிறான் இல்லையா? சில நேரங்களில் தனி ஆட்கள் கூட மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்துவதுண்டு, சரியா? அப்படிப்பட்ட ஒரு மகத்தான தொல்பொருள் ஆராய்ச்சியாளன் சொல்கிறான், உன்னுடைய மிரட்டலுக்கு பணிந்தெல்லாம் நான் என்னுடைய மக்களுடைய, என்னுடைய இனத்தினுடைய வரலாற்றை நான் மாற்றி எழுத மாட்டேன், போட்டது போட்டது தான் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணிக்கிட்டு ஒருத்தன் சொல்கிறான் கீழடி மேலடின்னு பேசுகிறதெல்லாம் விட்டுரு அப்படின்னு. இன்னொன்று வளர்ச்சியை பற்றி பேசுகிறான். எங்களுக்கு தெரியும் சார், குஜராத்தினுடைய வளர்ச்சி என்னங்கிறது எங்களுக்கு தெரியும், உத்தரப்பிரதேசத்தினுடைய வளர்ச்சி என்னங்கிறது எனக்கு தெரியும் சார். குஜராத்தில் பாலம் இடிந்து விழுந்ததில் இன்றைக்கு மருத்துவமனையில் ஒரு உயிர் இறந்து போயிருக்கிறது தெரியுமா? நயினார் நாகேந்திரனுக்கு பேப்பர் படிக்கிற பழக்கம் இருக்கா? பேப்பர் படிக்கிற பழக்கம் இருந்தால் எதுக்கு பிஜேபியில் இருக்கணும் இல்லையா? சரி, இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, தமிழ்நாட்டில் தமிழக முதல்வரிடம் இவர் சொல்கிறார், nainar nagendran சொல்கிறாரு, கீழடி மேலடின்னு பேசாதேன்னு சொல்கிறாரு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நீங்கள் பாருங்க, உச்சநீதிமன்றம் ராகுல் காந்தியை பார்த்து சொல்லுது, நீ சீனான்னு பேசாதேன்னு சொல்லுது. மும்பை ஹைகோர்ட் என்ன சொல்லுது? பாலஸ்தீனம் பற்றி பேசாதேன்னு சொல்லுது. கர்நாடக கோர்ட் தர்மஸ்தலாவை பற்றி பேசாதேன்னு சொல்லுது. என்னடா யாருமே எதுவும் பேசக்கூடாதுன்னா நாங்கள் என்ன பண்ணுறது? எங்களுக்கு அரசியலமைப்பு, டாக்டர் அம்பேத்கர் கொடுத்திருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டம் எங்களுக்கு என்ன தெளிவாக சொல்லுது? கருத்துரிமை, பேச்சுரிமை, எழுத்துரிமை இதெல்லாம் கொடுத்துருக்கு, எங்களுடைய அடிப்படை உரிமைகள். இதை நீ பண்ணக்கூடாத அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் இது எப்படி புரிஞ்சுக்கிறது? தர்மஸ்தலாவை பற்றி பேசக்கூடாதா? தோண்ட தோண்ட மனித எலும்புக்கூடுகள், அதுவும் 18 வயதுக்கு குறைவான பெண் குழந்தைகளுடைய எலும்புக்கூடுகள் கிடைத்து கொண்டிருக்கிறது. இதை பற்றி பேசக்கூடாது, தர்மஸ்தாலாங்கிற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது. இது நாங்கள் எங்கே போய் சொல்கிறது? யார் பேசுவோம்? அப்போ அநீதி நடந்திருக்கு இல்லையா? தோண்ட தோண்ட எலும்பு கூண்டு கிடைக்குது இல்லையா? அப்போ நாங்கள் எப்படி பேசாமல் இருக்கிறது? கீழடியை பற்றி பேசாதேன்னு இங்கே சொல்கிறான். எங்கள் நாகரீகம், எங்களுடைய தொன்மை, எங்கள் வரலாற்றை நாங்கள் சொல்லாமல் யார் சொல்லுவோம்? அதை சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நீ யார்? முதல்ல இப்படி ஒரு வீடியோ போட்டதுக்கு கீழே இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் வந்து nainar nagendran என்ன சொல்கிறாங்க தெரியுமா? அட, அமித்ஷாட்டையும் மோடிட்டையும் இந்த வாயடின்னு ஒன்று இருக்கு இல்லையா, கீழடி மேலடியை பற்றிலாம் நீ பேசாத, முதல்ல அவங்க வாயடியை நிப்பாட்ட சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நமக்கு தெரியும், இப்போ இனி சுதந்திர தினம் வருது, என்ன பேசணும்னு கொடுங்கன்னு மோடி ஒரு அடுத்த நாடகத்தை நடத்துகிறாரு. மக்கள் என்ன சொல்கிறாங்க? நீ பேசாமல் இருந்தாலே போதும் சாமி, தயவு செஞ்சு நீ பேசாமல் மட்டும் இரு, சரியா அப்படின்னு சொல்லக்கூடிய காட்சியெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னொரு பக்கம் நீங்கள் பார்த்தா எல்லா இடத்துலையுமே பேசுவதற்கான தடை, இது திட்டமிட்டு உருவாக்கப்படுகிறதா அப்படிங்கிற சந்தேகம் வருது. சீனாக்காரன் இந்தியாவினுடைய பகுதியை பிடிச்சிருக்கிறானா இல்லையா, இது ஒரு கேள்வியாக கேட்குறோம். அது பிடிச்சிருக்கிறான்னு அவங்க கட்சி பிஜேபிக்காரனே சொல்கிறான். இது உண்மையா இல்லையாப்பா? இதை கேட்கக்கூடாதா? இல்லை, நீ கேட்கக்கூடாது, நீ கேட்டால் நீ உண்மையான இந்தியன் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. பலஸ்தீனத்தில் அங்கே இருக்கக்கூடிய அப்பாவி மக்கள் கொல்லப்படுகிறார்கள் இல்லையா? அந்த மக்கள் கொல்லப்படுவதற்கு எதிர்த்து இங்கே போராட்டம் நடத்துவதோ பேசுவதோ கூடாதுன்னு சொல்கிறாங்க. சாக்கடையை பற்றி பேசணுமா? சாலையை பற்றி பேசணுமா? சாலையை பற்றி யார் பேசணும்? மோடிகிட்ட பேசணும், மோடி தான் பேசணும் இல்லையா? ஒரு அறிக்கை ஒன்று வந்தது இல்லையா? சாலை நெடுஞ்சாலைத்துறையில் எவ்வளோ பெரிய ஊழலை வந்து பாஜக ஆட்சி செஞ்சிருக்கு அப்படின்னு ஒரு அறிக்கை வந்ததா? ஒரு சிஏஜி அறிக்கை வந்ததா இல்லையா? நாங்கள் மறக்க மாட்டோம், இந்திய மக்கள் மறக்கவே மாட்டோம், அதெல்லாம் மறக்கவே மாட்டோம் நாங்கள். அப்போது இதை பேசக்கூடாது, அதை பேசக்கூடாது, நாங்கள் சொல்கிறத மட்டும் நீங்கள் பேசு அப்படின்னு சொன்னால் இந்தியாவில் ஜனநாயகம் இருக்கா அப்படின்னு கேள்வியை நம்ம கேட்கணுமா வேண்டாமா? ஜனநாயக நாடுன்னு தான் இந்த நிமிடம் வரையிலும் நம்பிட்டு இருக்கிறோம். ஆனால் அதுக்கு ஆபத்துன்னு ராகுல் காந்தி சொல்கிறாரு, எல்லாரும் சொல்கிறாங்க. பாஜகவை தவிர்த்து எல்லாருமே கையில் வந்து பாக்கெட்டில் இப்போ வந்து கட்சி தலைவர்களுடைய படத்தை வச்சுருக்காங்களோ இல்லையோ, எதிர்கட்சிக்காரர்கள் எல்லாமே இன்றைக்கி அரசியலமைப்பு சட்டத்தை பாக்கெட்டில் வச்சுருக்கிறாங்க. ஏன்னா ஆபத்து, போகிற இடம் பூரா சொல்லிட்டாங்க, மோடியால் ஆபத்து, ஆர்எஸ்எஸ்ஆல் ஆபத்து, பாஜகவால் ஆபத்து அப்படின்னு தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கக்கூடிய காட்சியெல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்போ ஒட்டுமொத்தமாக என்னென்னா, இனி நீங்கள் என்ன பேசணும் அப்படிங்கிறத நாங்கள் தீர்மானம் செய்கிறோம் அப்படிங்கிற இடத்தை நோக்கி நகர்த்தி கொண்டிருக்கிறார்களோ, கருத்துரிமை முற்றிலுமாக இல்லாமலாக்கப்படுகிறதோ. இப்போ நம்ம வந்து சமீபத்தில் தெரியும் இல்லையா, அமித்ஷாவும் மோடியெல்லாம் சேர்ந்து எமர்ஜென்சியை பற்றி வாய்க்கிழிய பேசினார்கள் என்று இல்லையா? எமர்ஜென்சியை விட கொடுமையான பல்வேறு விஷயங்கள் மோடியினுடைய ஆட்சியில் நடந்து கொண்டிருக்கிறது என்பதற்கான ஆதாரங்களை பட்டியல் போடவா? பட்டியல் போடவா? ரெண்டு கன்னியாஸ்திரிகள், எதுவும் தெரியாத அப்பாவிகள், மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு புறப்பட்டு சென்றவர்களை பிடித்து பஜரங்குதள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பயங்கரவாத கும்பல், இவனுங்க வந்து சொன்னானுங்கன்னு சொல்லிட்டு ஒரு பாஜக அரசு அவர்களை கைது செய்து சிறையில் அடைக்கிறது.
என்ன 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 லாஜிக்கு புரியவே இல்லையே அதெல்லாம். இது நம்ம கேட்கலாங்க, இந்தியா முழுக்க எல்லாருமே என்ன கேட்டுட்ருக்குறாங்க, எல்லாருமே கேட்குறாங்க. ஆமாம், அப்போ இதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியது, இப்போ இதுக்கெல்லாம் கேள்வி கேட்டால் அதை கேட்கக்கூடாது, பதில் சொல்ல வேண்டியவங்க மௌனமாக இருக்கிறாங்க, பதில் சொல்ல வேண்டியவங்கள்ட்ட கேள்வி கேட்குறது அப்படிங்கிறதுக்கு தடை, அது கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஒட்டுமொத்தமாக நமக்கெல்லாம் ஒரே குழப்பமாக இருக்குங்க, என்ன பண்ணுறதுன்னே தெரில, உண்மையில் என்ன பண்ணுறதுன்னே தெரில. எல்லாரும் இனி காந்தியினுடைய 3 பொம்மையில் ஒரு பொம்மை இருக்கிற மாதிரி இப்படி பொத்திக்கிட்டு தான் இருக்கணுமோ என்னவோ தெரியல. சாப்பிட்றதுக்காவது கையை எடுக்கலாமா, இல்லை சாப்பிட்றதுக்காவது நம்ம இதை வாயை பயன்படுத்தலாமா, வாயை திறக்கலாமா அப்படிங்கிறது கூட தெரியல நமக்கு. என்னெல்லாமோ நடக்குது, இனியும் இது மாதிரி நிறைய நடக்கலாமா இருக்கலாம் இல்லையா? ஆனால் எல்லாவற்றையும் எதிர்கொள்ளக்கூடிய துணிச்சல், ஆற்றல் இந்திய மக்களுக்கு இருக்கிறது, இந்திய ஜனநாயகத்திற்கு இருக்கிறது, இந்தியாவுடைய எதிர்க்கட்சி தலைவர்களுக்கு இருக்கிறது என்பதை எல்லோரும் புரிந்து கொண்டால் நல்லது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.